நம்ம இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே காசிக்கு 100 ட்ரிப் போயிட்டு இருந்தால் பலன் உண்டு. பிராப்தம் இருந்தால் தான் அந்த சேத்திரத்துக்கே நம்ம வர முடியும். பூர்வ ஜென்ம பாபதோஷ பரிகார ஸ்தலம் பேர். செய்த பாபதோஷங்களும் முன்னோர்கள் செய்த பாப சாபதோஷங்கள் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் பாதிச்சிருந்தாலும் அனைத்துமே இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே அனைத்துமே நிவர்த்தியாகுது. தர்மராஜாவுக்குன்னு தனி கோயில் உலகத்திலே இங்கே மட்டும்தான் தனி கோயில் என்கிறார். அனைத்து வியாதியும் குணப்படுத்துவர் வாஞ்சினார். டாக்டராலே குணப்படுத்த முடியாத வியாதியும் குணப்படுத்துவர் வாஞ்சிநாதர். பெருமாள் வந்து தவஸ் பண்ணி மகாலட்சுமி அடைஞ்சார். ஆனால் கணவன் மனைவி மனவேறுபாடு வந்து இங்கே வந்தால் ஒன்னே ஒன்னே சேர்ந்துருவாங்க. நரம்பு சம்பந்த வியாதியிலையும் குணப்படுத்து யோகங்களை கொடுக்கிற யோகம் ரொம்ப விசேஷமானது சேத்திரத்தில். இங்கே வெண்ணெய் விநாயகர் மரகத பச்சைனால விநாயகர் ரொம்ப விசேஷமாக எல்லா கோயிலும் பார்த்தோன்னா ஆஞ்சநேயருக்கு இங்கே வந்து விநாயகருக்கு வெண்ணெய் சாத்திரம். வெண்ணெய் சாத்திரம்னா அது மரகத பச்சைனால உடனே மெடிசன் ஆகிடுது. வயிற்றுனால உபாதையில் அனைத்து நிமித்தம் வெண்ணெய் விநாயகர் ரொம்ப விசேஷமான சேத்திரத்தை. ஹரணம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆசீன பைரவம் துர்காம் அபயங்கர சண்முகம் வாசுதேவஞ்ச வாஞ்சேசம் மங்களாம்பிகாம் நமாமியகம். ஸ்ரீவாஞ்சியம் சேத்திரம். இந்த சேத்திரம் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பாபதோஷ பரிகார ஸ்தலம் பேர். செய்த பாபதோஷங்களும் முன்னோர்கள் செய்த பாப சாபதோஷங்கள் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் பாதிச்சிருந்தாலும் அனைத்துமே இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே அனைத்துமே நிவர்த்தியாகுது. காசியில் உள்ள கங்கையில் வந்து 1000 அம்சத்தில் ஒரு அம்சம்தான் காசியில் இருக்குது. 999 அம்சத்தோட அம்பாளந்து குப்தங்கா இருந்தாலும் நம்ம இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே காசிக்கு 100 ட்ரிப் போயிட்டு இருந்தால் பலன் உண்டு. தர்மராஜாவுக்குன்னு தனி கோயில் உலகத்திலே இங்கே மட்டும்தான் தனி கோயில் என்கிறார். சுவாமிகிட்ட வரங்கிறார் தர்மராஜா. சுவாமி எல்லா சேத்திரையும் பார்த்தா விநாயகர் தான் முதல்ல சுமரா. யமனு சொன்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த சேத்திரம் எனக்கு தனியாக எடுத்து கொடுத்து இந்த சேத்திரத்துக்கு யார் வந்தாலும் முதலும் தரிசனம் மட்டும் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறார். சிவபெருமானும் இந்த அனுகிரகத்தை கொடுக்குறார். தரப்பானா வர பக்தர்கள்ட்ட யமபயம் பைரவ உபாதை. யமபயங்கிறது உயிரிழமாக பைரவ உபாதை தான் கேட்டவன் கனவுல இடையூறுகளெல்லாம் நிவர்த்தி செய்து என்னுடைய சுரூபமாக அந்த அனுகிரகம் பண்ணுங்கிறார். தர்மராஜா வந்து சிவனுடைய சுரூபமாக இருக்கிறதுனால இத்தமிழ் நந்தி இருப்பார், பக்கத்தில் இருக்க சித்திரகுப்தர். இன்னொரு வரம் கேட்கிறார் தர்மராஜா, நானும் விழுசுமன்னா யாருமே எனக்கு காட்சி கொடுக்கல, இந்த இடத்துல இங்கே காட்சி கொடுத்தனால இந்த மாசி பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நான் உங்களுக்கே வாகனமாக இருக்கேன்னு சொல்லிட்டு தர்மராஜா ஈஸ்வருடைய வாகனமாக இருக்கார். எல்லா கோயிலும் மயில் வானுஷ பானம் மாதிரி நம்ம கோயிலில் யமதர்மராஜா சிவபெருமானுக்கு வாகனமாக இருக்கார். வாஞ்சிநாதர் சுயம்புலிங்கம், பூமியிலேருந்து வந்தவர் ஈஸ்வரன், சுயம்புலிங்கம்னு பேர். 3000 வருஷத்துக்கு முன்னாடி சிவபெருமான் வந்து மேற்கு முகமாக இருந்திருக்கார். கோயிலே மேற்கு முகமாக தான் இருந்திருக்கு. பிரளயம் ஏற்பட்டப்போ சுவாமி மட்டும் திரும்பிட்டார். திரும்பின இந்த ஸ்தலம் மட்டும் இந்த வித பாதிப்பும் இல்லை. சிவனுக்கு வந்து இரண்டு பக்கங்களும் பூஜை நடக்கும் இந்த ஸ்தலத்தில். ஒரு மனிதனுடைய சரீரத்தில் உள்ள ஒரு ஒரு நரம்பு குலந்திரங்கள் மந்திரங்களாலும் எந்திரங்களாலும் சுவாமிக்கடியில் எந்திரமாக பிரிக்கப்பட்டனால ஒரு மனிதனுடைய சரீரத்தில் உள்ள அனைத்து வியாதியும் குணப்படுத்துவர் வாஞ்சினார். டாக்டராலே குணப்படுத்த முடியாத வியாதியும் குணப்படுத்துவர் வாஞ்சிநாதர் அப்படின்னு பேர். வாஞ்சித்து நாம் மனசில் நம்ம என்ன கேட்குறோமோ அந்த வரத்தை கொடுக்குற வாஞ்சிநாதர்.
ஸ்ரீவாஞ்சியம் பிறக்கணும் மகாலட்சுமி, மகாவிஷ்ணு மகாலட்சுமி பேசிகிட்டே இருக்கா. ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு வந்து கோச்சந்திரா மகாலட்சுமிங்கே மகாவிஷ்ணு வந்து சிவன்ட்ட முறையிறார். திரும்பியும் மகாலட்சுமி அட விரும்பி இரண்டு பேரும் சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்கிறார் ஈஸ்வர பகவான். ஆனால் கணவன் மனைவி மன வேறுபாடு வந்து இங்கே வந்தால் ஒன்றே ஒன்றே சேர்ந்துருவாங்க. அதான் ஸ்ரீயை வஞ்சித்து மகாலட்சுமி அட விரும்பி தம்னால ஸ்ரீ வாஞ்சியம் பெருமாள் வந்து தவஸ் பண்ணி மகாலட்சுமி அடைகிறார். இந்த கோயிலில் ராகு கேது ஒரே மூர்த்தியாக இருக்கா. மனித உரம் நாகத்திலையும் ராகு, நாகத்திலும் மனித தலைக்கிறது. எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நடுவில் இருப்பார், ராகு கேதுவும் தனித்தனியாக இருப்பார். நம்ம ரெண்டு கோயிலில் ஏகாந்த மூர்த்தியாக இருக்கா, சொர்ண பானுன்னு பேர். ராகு கேது ஒன்றா நவகிரகத்தில் உள்ள அனைத்து விதமான தோஷங்களும் பரிகாரமாக இருக்குது. அம்பாள் வந்து மங்களாம்பிகைன்னு பேர். இவங்க காலம்பரை 6லேருந்து 12 மணி துர்கையாக இருக்காங்க. 12லேருந்து சாயங்காலம் 6 மணி மகாலட்சுமியாக இருக்காங்க. சாயங்காலம் காலம்பரம் சரஸ்வதியாக இருக்காங்க. டெய்லி 3 அலங்காரம் அம்பாளுக்கு. சந்தன மரம் சலவருஷம் சந்தனியில தான் சுவாமிக்கு அர்ச்சனை. இங்கே வெண்ணெய் விநாயகர் மரகத பச்சைனால விநாயகர் ரொம்ப விசேஷமாக. எல்லா கோயிலும் பார்த்தோன்னா ஆஞ்சநேயருக்கு இங்கே வந்து விநாயகருக்கு வெண்ணெய் சாத்திரம். வெண்ணெய் சாத்திரம்னா அது மரகத பச்சைனால உடனே மெடிசன் ஆகிடுது. வயிற்றுனால உபாதையில் அனைத்து நிமித்தம் வெண்ணெய் விநாயகர் ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரத்தை. மகிஷாசுர மர்தினி சத்ரு சம்ஹாரின்னு பேர். வியாபாரத்தில் உத்தியோகத்தில் கிரகத்தில் நமக்கு எதிரிகள் சத்துருகள் பில்லி சூனியம் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணணும் மகிஷாசுர மர்தினி. இவங்க சாதாரண அஷ்டம்னா சாதா துர்க்கியா 8 அஷ்டபுஜ துர்க்கியா வடக்கு முகாதான் முன்னாடி பார்த்துருந்துருக்காங்க. அப்போ தேவரெல்லாம் சொல்கிறாங்க அரக்கர் கொடுமை தாங்க முடியாமல் ஒரு இடத்துல அவங்க மகிஷா சம்ஹாரம் பண்ணிட்டே வராங்க. இந்த ஸ்ரீவாஞ்சகத்தில் மகிஷா சம்ஹாரம் பண்ணுறாங்க. சம்ஹாரம் பண்ணோம் ரத்தத்தை பார்த்துட்டு உக்ரமாகி ஊரே தம்சம் பண்ணிட்டாங்க. ஞானிகள்லாம் ஹோமெல்லாம் பண்ணி பார்த்துட்டு அவள் கோவத்தை குறைக்க முடியல. அப்போ தான் ஞானி சொல்லியிருக்கார், வடக்கு உள்ள கிழக்கு மாதிரி சாந்தப்படுத்த யோகத்தில் இருக்கார் யோகபேர். யோகபேர் வந்து நரம்பு சம்பந்த வியாதியிலையும் கொடுப்பது யோகங்களை கொடுக்கக்கூடிய யோகம் ரொம்ப விசேஷமானது சேத்திரத்தில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே அமாவாசை தர்ப்பணங்கள் 3 தர்ப்பணம் 3 மாதம் தொடர்ந்து தர்ப்பணம் பண்ணால் எப்போதுமே பண்ண வேண்டாம். பண்ணலாம், அதனால் தப்பு கிடையாது. ஆனால் பண்ணாவே அந்த பிது தோஷம் நம்மளை எதுவும் பாதிக்காது. பிராப்தம் இருந்தால் மட்டுமே இந்த சேத்திரத்துக்கு நம்ம வர முடியும். கார்த்திகை ஞாயிறு ரொம்ப விசேஷமான இந்த சேத்திரத்தில் முருகப்பெருமான் வந்து அக்னி பகவானுக்கு காட்சி கொடுத்ததா ஒரு ஐதீகம். கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமி அம்பாளை பார்த்தோம்னா 1008 கும்பாபிஷேகம் பார்த்தா என்ன பலன் உண்டு. கார்த்திகை மாதம் இரண்டாவது ஞாயிற்று கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமி அம்பாளை பார்த்தோம்னா அஸ்வமேத யாகம் பண்ணா என்ன பலன் உண்டு. மூன்றாவது ஞாயிற்று குளத்துல 1 கோடி பசுமாடு தானம் பண்ணா என்ன பலன். நான்காவது ஞாயிற்று கார்த்திகை மாதம் வரக்கூடிய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஸ்நானம் பண்ணோம்னா முன்னாடி 3 பிரிவும் பின்னாடி 3 பிரிவும் நடக்கும் 7 பிறவிகள் செய்யக்கூடிய பாபதோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தியாது. பிராப்தம் இருந்தால் தான் அந்த சேத்திரத்துக்கே நம்ம வர முடியும். ஒரு முறை வந்துட்டுனாவே நமக்கு சகல விதமான தோஷமே நிவர்த்தி பண்ண விசேஷமானது வாஞ்சிநாத சுவாமி மங்களாம்பி. ராஜராஜ குருக்கள் தலைமை அர்ச்சகர் ஸ்ரீவாஞ்சியம்.
இந்த திருக்கோயிலின் திரு ராஜராஜ குருக்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததாக இந்த திருக்கோயிலின் அமைப்பையும் சிறப்புகளையும் பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது 5 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறது. கோபுர நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தின் உள்ளே சென்றால் கொடிமரம் உள்ளது. இதை அடுத்து நந்தியம்பெருமானும் காட்சியளிக்கிறார். இதனை அடுத்து நாம் முன் மண்டபத்தினுள் நுழைந்தால் விநாயகர், சுப்பிரமணியர் ஆகியோரது சன்னதிகள் உள்ளன.
இத்தல விநாயகர் அபயங்கர விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். உள்வாயிலை தாண்டியதும் வலது பக்கமாக இத்திருத்தல அன்னையான மங்களாம்பிகை தெற்கு நோக்கியவாறு நின்ற கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். இந்த திருக்கோயிலின் மூலவரான எம்பெருமான் ஈசன் கருவறையில் ஸ்ரீ வாஞ்சிநாதராக சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் கிழக்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார். மூலவர் சன்னதிக்கு முன்பாக நந்தியும் பலிபீடமும் உள்ளது. இடதுபுறம் நடராஜர் தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். இந்த திருக்கோயிலில் மார்கழி மாத திருவாதிரை தினத்தில் நடராஜர் திருவீதியுலா நடைபெறும். அன்றைய தினமும் இத்தல குப்தகங்கையில் நீராடி இறைவனை நாம் வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த திருக்கோயிலின் முக்கியமான சிறப்பம்சம் என்னவென்றால் யம தர்மராஜனுக்கு தனி சன்னதியாக காணப்படுகிறது. தெற்கு நோக்கிய இந்த சன்னதியில் யமதர்மராஜன் 4 திருக்கரங்களுடன் பாசம், கதை, சூலம் ஏந்தி இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். இந்த திருக்கோயிலில் தட்சிணாமூர்த்தி, சோமஸ்கந்தர், சண்டிகேஸ்வரர், காசி விஸ்வநாதர், வாயுலிங்கம், கைலாசநாதர், சனி பகவான், ராகு, கேது, மகிஷாசுர மர்தினியை மற்றும் பைரவர் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இத்தல மகிஷாசுர மர்தினியை வழிபடுவதால் திருஷ்டி, தோஷம், பில்லி, சூன்யம், பயம் யாவும் விலகும் என்பது நம்பிக்கை. அதோடு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சிவப்பு அரளியால் அர்ச்சனை செய்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். அதோடு அமாவாசை அன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் இழந்த சொத்துக்களை பெறலாம் மற்றும் 108 தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத்தடை விலகுவதாகவும் நம்பிக்கை. அதோடு இத்திருக்கோயிலின் பிரகாரத்தில் சந்திரமௌலீஸ்வரர், கன்னி விநாயகர், சட்டநாதர், மீனாட்சி, சுந்தரேஸ்வரர், வள்ளி தெய்வானையுடனான சுப்பிரமணியர், மகாலட்சுமி, துர்க்கையம்மன், விநாயகர், பஞ்சபூத லிங்கங்கள், ஜேஷ்டா தேவி, திருவெண்காடு லிங்கம், திருவிடைமருதூர் லிங்கம், மயிலாடுதுறை லிங்கம், சாயாவனம் லிங்கம், கஷேத்திரலிங்கம் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். அதோடு இத்திருக்கோயிலின் மண்டபத்தில் உற்சவத் திருமேனிகள் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த திருக்கோயிலில் விசேஷமாக பிள்ளையாருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்கிறார்கள். அனுமனுக்கே உரித்தான இவ்வழிபாட்டை பிள்ளையாருக்கு செய்வது இக்கோயிலின் தனி சிறப்பாகும். எனவே இத்தல விநாயகர் வெண்ணெய் விநாயகராக காட்சியளித்து அருள்பாலிக்கிறார். இத்திருக்கோயிலின் தல விருட்சமாக சந்தன மரம் உள்ளது. தல தீர்த்தங்களாக குப்த தீர்த்தம் மற்றும் யம தீர்த்தம் ஆகியவை உள்ளன. மகம், பூரம், சதயம், பரணி நட்சத்திரத்தினர் மேஷம், சிம்மம், கும்பராசி அல்லது லக்னம் கொண்டவர்கள் தங்கள் தோஷங்கள் நீங்க இத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்யலாம். பதவி இழந்தவர்கள், பணி மாற்றம் விரும்புபவர்கள், பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேர கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்தல தீர்த்தமான குப்தகங்கையில் நீராடினால் அவர்களின் குறைகள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த திருக்கோயிலில் ராஜராஜ சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன், முதலாம் ராஜாதிராஜன், சடையவர்மன், சுந்தரபாண்டியன் ஆகியோர்களது கல்வெட்டுக்கள் கிடைக்கப்பட்டுள்ளன.
இந்த தேவார பாடல் பெற்ற பழமையான திருக்கோயிலானது திருவாரூரிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் நன்னிலத்திற்கு அருகில் ஸ்ரீவாஞ்சியத்தில் அமைந்துள்ளது. நன்னிலம் கும்பகோணம் செல்லும் வழித்தடத்தில் அச்சுதமங்கலத்தில் இறங்கி திருவாரூர் செல்லும் வழியில் சுமார் 2 கிலோமீட்டர் சென்றால் நாம் இந்த திருத்தலத்தை அடையலாம். இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை 5:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், அதன் பின் மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் திருவாரூர் மாவட்டம் ஸ்ரீவாஞ்சியத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வாஞ்சிநாதரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போல நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.